மயில். மயில் ஓர் அழகான பறவை. இது இந்தியாவின் தேசியப் பறவை. மயில் அகவும். ஆண் மயிலுக்கு அழகான தோகை உண்டு. பெண் மயிலுக்குத் தோகை இல்லை. இது மழை முகிலைக் கண்டால் தோகை விரித்து ஆடும். மயிலின் தோகையில் மஞ்சள், பச்சை, சிவப்பு, நீலம் போன்ற நிறங்கள் உள்ளன. மயில் புழு பூச்சிகளை உண்ணும். மயில் இறகில் அழகுப் பொருட்கள் செய்வர். மயிலை காடுகளிலும் விலங்ககத்திலும் காணலாம். மீண்டும் கேட்போம்.
மயில். மயில் ஓர் அழகான பறவை. இது இந்தியாவின் தேசியப் பறவை. மயில் அகவும். ஆண் மயிலுக்கு அழகான தோகை உண்டு. பெண் மயிலுக்குத் தோகை இல்லை. இது மழை முகிலைக் கண்டால் தோகை விரித்து ஆடும். மயிலின் தோகையில் மஞ்சள், பச்சை, சிவப்பு, நீலம் போன்ற நிறங்கள் உள்ளன. மயில் புழு பூச்சிகளை உண்ணும். மயில் இறகில் அழகுப் பொருட்கள் செய்வர். மயிலைக் காடுகளிலும் விலங்ககத்திலும் காணலாம்.
வினா 1. இந்தியாவின் தேசியப் பறவை எது?
மயில். இந்தியாவின் தேசியப் பறவை மயில்.
வினா 2. ஆண் மயிலுக்கு அழகான தோகை இல்லை. சரியா பிழையா?
பிழை. ஆண் மயிலுக்கு அழகான தோகை உண்டு.
வினா 3. மயில் எப்போது தோகை விரித்து ஆடும்?
மயில் மழை முகிலைக் கண்டால் தோகை விரித்து ஆடும்.
வினா 4. மயிலின் தோகையில் உள்ள நிறங்கள் எவை?
மஞ்சள், சிவப்பு, நீலம், பச்சை. மயிலின் தோகையில் உள்ள நிறங்கள் மஞ்சள், பச்சை, சிவப்பு, நீலம்.
வினா 5. மயில் எவற்றை உண்ணும்?
மயில் பூச்சி புழுக்களை உண்ணும்.
வினா 6. மயில் இறகில் என்ன செய்வர்?
மயில் இறகில் அழகுப் பொருட்கள் செய்வர்.
வினா 7. மயிலை எங்கு காணலாம்?
மயிலை காடுகளிலும் விலங்ககத்திலும் காணலாம்.